அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar Somu next channel. வழக்கமாக உலக செய்திகள், இன்றைய சிறப்பு செய்திகள். தாய்லாந்து கம்போடியா வெறித்தனமான ஒரு தாக்குதல், 4 பேர் பக்கம் உயிரிழந்திருக்கிறாங்க. ஒரு பதற்றம். என்ன ஆச்சு? Let's make a டீலுக்கு என்ன பிரச்சனை? அமெரிக்க பேச்சை மதிக்கலையா அப்படின்ற இன்னொரு சம்பவம். திடீர்னு வெஸ்ட் ஆப்பிரிக்கா நாட்டில் ஒரு இராணுவ புரட்சி. இது ஐரோப்பா நாடான பிரான்ஸுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. அது இல்லாமல் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், குறிப்பாக நம்ம இந்தியா நிகழ்வை பார்த்தோம்னா இண்டிகோ விமானத்தினுடைய சேவை தொடர்ந்து ரத்து செஞ்சுட்டே இருக்கிறாங்க. இன்னும் அவங்க சரி செய்யவே முடியல. அடுத்தடுத்த பிரச்சனை ஒன்று ஒன்றா பூதாகரமாக வெடித்து கொண்டே இருக்கிறதுன்றது கூடுதல் தகவலாக பார்த்துடலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம தாய்லாந்து கம்போடியா விவகாரத்துக்கு போகிறதுக்கு முன்பு இண்டிகோ விமானத்தினுடைய விவகாரத்தை பேசிடலாம். ஏன்னா பூதாகரமாக வெடித்திருக்கிறது. 7 நாளில் 6 நாளில் 5000த்திற்கும் மேற்பட்ட விமானங்கள் தொடர்ந்து ரத்து செஞ்சுட்டே இருக்கிறாங்க. இப்போ நேற்று இஷ்யூவாக இருக்குது, உங்களுக்கு நாளைக்கு அரேஞ்ச் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மறுபடியும் இன்றைக்கி போகிறாங்க, இன்றைக்கி விமானங்கள் இல்லைங்க, ரத்தாயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த பிரச்சனை கொஞ்சம் கூட ஓயவே இல்லை, தொடர்ந்து அடுத்தடுத்து பூதாகாரமாக வந்துகிட்டே தான் இருக்குது. சரி, மத்திய அரசு என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் ரீஃபண்ட் வந்து இமீடியட்டாக கொடுக்கணும், அதுவும் எந்த தாமதமும் இல்லாமல் எந்த சார்ஜஸும் இல்லாமல் எல்லாம் இமீடியட்டாக கொடுக்கணும்னு சொன்னாலும், இன்றைக்கி காலைல கூட ஊடகங்களில் பார்த்தேன். ஆக்சுவலாக நான் டிக்கெட் புக் பண்ணது ஆல்மோஸ்ட் 10,000 பக்கம் பண்ணேன். ஆனால் எனக்கு ரீஃபண்ட் பண்ணுறது ஒரு 1827 தான் பண்ணியிருக்காங்க. அதுவுமே வந்து சாட்டிஸ்ஃபைடாக இல்லை, பதில் இல்லை, அது இல்லைன்றாங்க. ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மோனோபோலியாக 65%க்கு மேலே இண்டிகோ விமானம் தான் இருக்குது பிரதானமாக. மீதி தான் ஏர்லைன்ஸ், மற்ற நிறுவனங்கள்லாம் மீதி குறைவாக தான் இருக்குது. அப்படின்னும் போது ரொம்ப நம்ம வசமாக அவங்க கிட்ட போய் லாக் ஆகிட்டோன்னே சொல்ல முடியும். ஏன்னா விமானங்கள் ரத்தாக ரத்தாக மிகப்பெரிய பிரச்சனையை கையாண்டது இருக்கும், கையாள வேண்டியது இருக்கும். அதனால தான் திடீர்னு இன்றைக்கி மத்திய அரசு என்ன பண்ணிட்டாங்க, இன்றைக்கி ஈவினிங்குள்ளார எனக்கு ஒரு விளக்க கடிதம் வேணும், இண்டிகோ விமானம் ஏன் அந்த பிரச்சனை என்ன இதுன்னு விளக்க கடிதம் வேணுன்றாங்க. என்ன விளக்க கடிதம் கொடுத்தாலுமே இங்கே என்ன இஷ்யூ வரும்னா, சரி அவங்க விளக்க கடிதம் கொடுத்து அந்த ஒட்டுமொத்த விமான சேவையை தனியார் விமான சேவை அப்படியே ஒரு பக்கம் ஓரம் கட்டிட்டா மீதி நாட்டில் இருக்கக்கூடிய வெறும் 35% விமான சேவையை வைத்து இயக்க முடியுமானா அதுவுமே ரிஸ்க்கு, கண்டிப்பாக முடியாது. சரி, அடுத்த கட்ட ஃபைனெல்லாம் போட்டு அந்த கம்பெனி ப்ரெஷர் கொடுத்து நாளைக்கு எந்த நிறுவனம் வாங்குறாங்களோ, இப்போ அதிகபட்சம் இரண்டே இரண்டு நிறுவனங்கள் தான் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒன்று வந்து அதானி, இது ஒன்று ரிலையன்ஸ் நிறுவனம். இந்த இரண்டு நிறுவனங்கள் மட்டும் வாங்குற மாதிரி இருந்தது அப்படின்னா அது மத்திய அரசுக்கு இதை விட அது டைரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி ஆகிடும். என்ன எங்கே வந்து பேர் நிற்கும் அப்படின்னா, இந்த நிறுவனங்கள் செயல்படுத்த முடியாது என்று தெரிந்தும் இப்படி ஒரு சட்டங்களை கொண்டு வந்து அந்த நிறுவனங்களுக்கு அழுத்தம் கொடுத்து அதானிக்கு விற்பதற்காக தான் இந்த ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது என்று அப்படியே வந்து உட்காருவாங்க. அது பதில் சொல்ல வேண்டியது மத்திய அரசோட கடமையும் கூட. ஆனால் இப்போது இருக்கக்கூடிய இந்த இண்டிகோ விமானத்தினுடைய பிரச்சனை வந்து மிகப்பெரிய இஷ்யூவாக இருக்குது. ஏன்னா வரும் காலங்களில் விமான சேவைகள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு அதிகரிக்கிறோம் அப்படின்னு சொல்லப்படுகிற இந்த தருணத்தில், ஏன்னா இப்போ பஸ் டிரைவர் இல்லை மற்ற டிரைவர் தேவை அப்படின்னா உடனே சீக்கிரமாக நம்ம ட்ரைனிங் கொடுத்தோ ஏதோ ஒன்று நம்ம ஃபுல்ஃபில் பண்ணி, விமானிகள் பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. அதுக்குன்னு நம்ம பிரத்யோக பயிற்சி பெறதுக்கே நம்ம நிறைய கட்டணங்கள் செலுத்த வேண்டியது இருக்கிறது. அந்த கட்டணத்தெல்லாம் செலுத்தி போதிய அளவுக்கான விமானிகள் இருக்கிறாங்களா அப்படின்னாங்கன்னா அந்த விமானிகளே கொஞ்சம் கொஷின் மார்க் தான்றாங்க. இதையெல்லாம் தாண்டி இது எப்படி சரி செய்ய போகிறாங்க? இன்னும் மக்கள் வந்து பெரிய அளவுக்கு ஒவ்வொரு விமான நிலையத்திலும் காத்து கிடக்கிறார்கள், கேள்வி கணைகளை தொடுத்திருக்கிறார்கள், மக்கள் பரிதவிக்கிறார்கள் அப்படின்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். ஏன்னா இது கண்ணுக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் நம்ம இங்கிருந்து விமானத்தை பிடிச்சி கிளம்பும் போது அதே விமான நிலையத்திலேயே அந்த பிரச்சனைன்னும் போது நம்ம இங்கே பேசிட்டு தான் நம்ம வெளிநாட்டு செய்தியை போகணுன்ற முடிவில் முதல் செய்தி. அப்படியே இங்கிருந்து கிளம்பும்போது பக்கத்தில் நாடு பேசிடலாம் நம்ம, கம்போடியா தாய்லாந்து. கம்போடியா தாய்லாந்தில் ஒரு 2 வாரத்துக்கு முன்பே என்னாச்சு அப்படின்னா, இந்த கம்போடியா அரசாங்கம் இந்த எல்லை பகுதியில் ஒரு சில கன்னி வெடிகள் இருந்திருக்கு. அந்த கன்னி வெடிகளை மிதிக்கும் போது வெடிச்சிடுச்சு. வெடித்ததில் தாய்லாந்துடைய இராணுவ வீரர் கால்களை இழந்து விட்டார். அப்பயே லைட்டாக சண்டை போட்டுக்கிட்டாங்க லைட்டாக. அப்புறம் பார்த்தோன்னா நேற்று ஒரு சில பிரச்சனை வந்தது. வெறி வந்த தாய்லாந்து என்ன பண்ணிட்டாங்க, அடி அடின்னு அடிச்சுட்டாங்க. ஏன்னா தாய்லாந்துக்கிட்ட வந்து F-16 போர் விமானம் இருக்குது. அதனால் போர் விமானத்தின் மூலமாகவே தாக்கல் நடத்தி தான் சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு தாய்லாந்து தரப்பில் என்ன சொன்னாங்கன்னா, எங்கள் பக்கம் வந்து ஒரு வீரர் இழந்து போனாங்க, 3 பொதுமக்கள் இறந்து போயிட்டாங்க, அதனால் இந்த தாக்குதலை தொடுக்கிறோன்றாங்க. இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்களே, இந்த வரைபடத்தில் ஒரு எஸ்கலர் மாதிரி இருக்குல்ல, தாய்லாந்து கம்போடியாவுக்கும். இப்போ இந்த ஏரியாவில் தான் பிரச்சனை. இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய மக்கள் வெளியேற்றிருக்காங்க. இரண்டு தரப்புலையும் வந்து எவ்வளோ சீக்கிரம் மக்களை வெளியேற்ற முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வெளியேற்றிருக்காங்க. ஆனால் தாக்குதல் அந்த ஏரியாவில் தொடர்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்ற ஒரு கூடுதல் தகவல். ஸோ இந்த இடத்துல அமெரிக்காவுடைய பேச்சை வந்து ஆல்மோஸ்ட் கேட்கல. Let's make a deal. என்ன மதிப்பு இருக்குது? மனுஷன் போகிற இடத்தெல்லாம் அக்கில் பிரிண்ட் அவுட் வச்சுக்கிட்டு எடுக்கிறாரு, கொடுக்குறாரு. பார்த்தீங்களா, இந்த உலகத்தில் 8 போரை நிறுத்திட்டேன், இதுக்கப்புறம் என்ன இருக்குது? போர் நிறுத்துறதுக்குன்னு ஒன்று இல்லவே இல்லை. அதனால் எனக்கு ஏன் நோபல் பரிசு கொடுக்கக்கூடாதுன்றாங்க. இவங்க போர் நிறுத்தம்லாம் இதுதான். அதிகபட்சம் ஒரு 3 மாதம் கூட தாங்காது எல்லா போர் நிறுத்தமும். ஏன்னா ஒரு 2 நாடுகளை வந்து let's make a deal சொல்லி ஏதோ ஒரு அழுத்தத்தினாலையும் உங்ககிட்ட இருக்கக்கூடிய பவர்னாலையும் இப்போதைக்கு அந்த போர் நிறுத்தலாம், ஏதோ நோபல் பரிசுக்காக. ஆனால் அது வந்து நிரந்தரமாக உங்களால் தீர்வு கொண்டு வர முடியுமானா நிரந்தரமாக தீர்வு கொண்டு வர முடியாது. எந்த ஒரு போர் நிறுத்தம் நிரந்தரமான தீர்வு கொண்டு வர முடியுமோ அதுதான் அது ஃப்யூச்சருக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ரஷ்யா உக்ரைன் வாரே வந்து அதுதான் பயப்படுறாங்க. தலைவர் ட்ரம்ப்பை பேச்சை கேட்டு இப்போதைக்கு நிறுத்திட்டு நாளைக்கு இதுதான் சாக்குன்னு ரஷ்யா மறுபடியும் உள்ள நுழைஞ்சு பிடிச்சிருவாங்களான்ற மாதிரியான ஒரு பதற்றத்தை இப்போ உக்ரைனுக்குள்ளேயே கொண்டு வந்துட்டாங்க. அதை பற்றின சிறப்பு தகவல்கள் நான் உங்களுக்கு இறுதியாக சொல்கிறேன் நான். ஆனால் இந்த let's make a deal வந்து மிகப்பெரிய ஒரு ஃபெயிலராக பார்க்கலாம். இது கம்போடியா தாய்லாந்து விவகாரத்தில். அப்போ தான் நினச்சிக்கிட்டேன் நான், இங்கே தெலுங்கானாவில் கூட ட்ரம்ப் சாலை அப்படின்னு ஒன்று வைக்கிறாங்களாம். அவர் பேர், அந்த சாலை பேரே வந்து ட்ரம்ப் அப்படின்னு தான் வைக்கிறாங்களாம். சரி, அது 2 கேட்டகரியாக பிரிச்சிடலாம். அந்த ஏரியாவில் பிரச்சனை வராமல் பார்த்துக்கோங்க அந்த சாலை பக்கத்தில். அப்படி இல்லைன்னா அதிகமாக வரி வாங்காமல் இருங்க. ட்ரம்ப்புனாவே அப்புறம் அதிகமாக வரி வாங்கிடாதீங்க அப்படின்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்லிடலாம். அது ட்ரம்ப்புக்காக சும்மா ஒரு கிஃப்ட் மாதிரி இந்த செய்தின்னு வச்சுக்கலாம். அடுத்து நம்ம வெஸ்ட் ஆஃப்ரிக்கா. வெஸ்ட் ஆஃப்ரிக்காவில் இந்த பெனின் அப்படின்ற ஒரு நகரம் பார்த்துக்கோங்க. நைஜீரியா பக்கத்தில், டோங்கோ பக்கத்தில், நடுவில் ஒரு குட்டி நாடு. இந்த நாடு எதுக்கு சென்ட்ரல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பர்கினோ ஃபேஷோ, நைஜர் இந்த சென்ட்ரல் இருக்குது. இந்த நாட்டில் என்னாச்சுன்னா ஒரு இராணுவ காப் அட்டம்ப்ட். அவங்க இராணுவ அரசாங்க டிவியில் திடீர்னு அவங்க இராணுவ காப் வந்து என்ன சொல்லிட்டாரு, தோன்றி இந்த நாடு இனி எங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடுச்சு, மக்கள் எல்லாம் ஒன்றாக வீதியில் இறங்கி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, எந்த ஒரு அதாவது தாக்குதலோ இந்த கத்தியின்றி ரத்தமின்றின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இதை நம்ம கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து பயங்கரமாக சொல்லியிருக்கிறாரு. ஆனால் வீடியோ பதிவுகள் பார்க்கும்போதும் அப்படி தான் தோணுது. ஆனால் அவங்களுடைய பிரதமர் பிரசிடெண்ட் என்ன சொல்கிறாரு, ஏதோ ஒரு சின்ன குரூப்பு 4 துப்பாக்கியை தூக்கிட்டு ஆட்சியை கவுத்துட்டுங்க, என்னைய பிடிச்சிட்டோன்னு சொல்லிட்டா நான் முடிச்சிடுவோன்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லை மக்களே, சந்தோஷமாக இருங்க, நான் தட்டி வச்சிடறேன் நாளுன்றாரு. ஆனால் அந்த குரூப்பு பார்த்தோம் அப்படின்னா அந்த ஸ்டேட்டுடைய டிவி இருக்குல்ல, அதவே பிடிச்சிட்டு 3 தடவை கிட்டத்தட்ட அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, மக்களே அது நம்மளோட கட்டுப்பாடில் தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. இதற்கு மூல காரணம் என்ன அப்படின்னா, இந்த பிரசிடெண்ட் இப்போ தான் ரீசெண்டாக பாராளுமன்றத்தில் என்ன பண்ணுறாங்க, 7 வருஷத்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. தலைவர் வந்து அடுத்து இன்னும் 7 வருஷத்துக்கு இருக்கலாம்னு சொல்கிறாங்க. ஸோ நார்மலாக எலெக்ஷன்னா என்ன பண்ணுவாங்க, தேர்தல் நடத்துவாங்க, செலக்ட் பண்ணுவாங்க. ஆனால் இவங்களே பாராளுமன்றத்தில் ஒப்புதல் போட்டு இவங்க பாட்டு இஷ்டத்துக்கும் அடுத்தடுத்து 7 வருஷத்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணால் என்ன அர்த்தம்? அது கொஞ்சம் ரிஸ்க்கு தானே. இன்றைக்கி ஒன்று என்ன சொல்கிறாங்க, பக்கத்தில் இருக்கிற நைஜீரியா தான் காரணம், பெரிய அளவுக்கு ப்ரெஷர் கொடுக்குறாங்க, மேலே இருக்கக்கூடிய நாடுகள் தான்றாங்க. வழக்கமாக அந்த பகுதியில் வெஸ்ட் ஆப்பிரிக்கா நாடுகளில், ஆப்பிரிக்கா நாடுகளில் இராணுவ காப்பட்டம் வந்து கொஞ்சம் அதிகமாகிட்டு தான் இருக்குது. அதுவும் இந்த பெனின் போன்ற மிகப்பெரிய நாடுகளில் பிரான்ஸுடைய ஆதிக்கம் அதிகமாக இருந்தது. இங்கே இருக்கக்கூடிய நிறைய செல்வங்களை கொண்டு செல்கிறாங்க.
பிரான்ஸுடைய கட்டுப்பாட்டில் இருந்ததாகவும் சொல்கிறாங்க. ஸோ அந்த மக்களோட தாக்கம் என்ன அப்படின்னா, இங்கேருந்து இயற்கை வளங்களை நிறைய கொண்டுட்டு போகிறாங்க, அடிப்படை தேவைகள் எங்களுக்கு எதுவுமே இல்லை, முழுக்க முழுக்க அதை அரசாங்கத்தை ஆளுகின்ற அது அவங்களுக்கு தான் போய் சேருதுன்ற ஒரு சேம் குற்றச்சாட்டு தான். இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, கருப்பு கலர் இருக்குல்ல, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சூடான் 2021 ஒரு இராணுவ புரட்சி ஏற்படுது, காப்பாட்டம் ஒன்று சக்ஸஸ் பண்ணிட்டாங்க. அடுத்து 2021க்கு அப்புறம் பார்த்தோம்னா மாலி ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம், நைஜர் பார்த்துருக்கோம், கினியா, அப்புறம் பர்கினோ ஃபேஷோ, கீழே வந்து கேபன் இப்போ ரீசெண்டாக 2023. ஆனால் இதற்கு முன்பே வந்து அந்த பெனின் பக்கத்தில் கானாவும் பெனின் 2020 ட்ரை பண்ணாங்க, ஃபெயிலியர் ஆகிருக்கு அப்படின்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும் நம்ம. ஸோ இது எல்லாமே இப்போ ரீசெண்டாக ஏற்பட்ட இராணுவ புரட்சி. அப்போ வெஸ்ட் ஆப்பிரிக்காவில் இராணுவ புரட்சி என்பது ஒரு ஃபேஷனாக தொடர்ந்து மிகப்பெரிய அளவுக்கு மாறிக்கொண்டு இருக்கிறதுன்னு கூடுதல் தகவல். இதற்கு என்ன காரணம்? ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் ஐரோப்பா நாடுகளுடன் கூட்டணி வைத்து கொண்டு இங்கே இருக்கக்கூடிய செல்வங்களை கொள்ளையடித்து விட்டு இங்கே இருக்கக்கூடிய மக்களை ஒன்றுமே இல்லாமல் பண்ணிட்டாங்கன்ற வெளிப்படையான ஒரு குற்றச்சாட்டு. அப்போ நைஜர், பர்கினோ ஃபேஷோ போன்ற நாடுகள்லாம் முன்னுதாரணமாக திகழ்கிறது. ஆப்பிரிக்கா நாடுகளில் ஐரோப்பாவுடைய செல்வாக்குகள் முழுமையாக குறைந்து விட்டது அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். இது அங்கே இருக்கக்கூடிய தகவல். அப்படியே கொஞ்சம் தள்ளி வெனிசுலா கிட்ட வந்துடலாம். வெனிசுலாவில் இன்றைக்கி ஒரு வீடியோ பதிவு போட்டாங்க. கரீபியன் கடலில் இது மாதிரி போதை மருந்துகள் கடத்திட்டு அந்த கும்பலை வந்து பிடிச்சிட்டோம், கழுத்து பிடிச்சிட்டோன்ற மாதிரி வந்து வீடியோ போட்டாங்க. முதல் முறையாக அமெரிக்கா அந்த வீடியோ வெளியிடுவதற்கான காரணம் என்னன்றது இன்னொரு கேள்வி வச்சுக்கலாம். ஏன்னா இது மாதிரி ட்ரக் கார்டல்ஸ் வந்து இதுக்கு முன்பில் என்ன சொல்லிட்டீங்க, நாங்கள் 7-8 தாக்குதல் வந்ததை உறுதி செஞ்சோன்றீங்க. சரி, இப்போ நீங்கள் இந்த கைது பண்ணிட்டீங்க. அப்போ இந்த கைதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, இத்தனை நாள் நடந்த தாக்குதலை வந்து நியாயப்படுத்துகிறாங்க. அப்போ இதே மாதிரி ஒரு கைது இதுக்கு முன்னாடி ஏன் பண்ணலாம் அப்படின்னு இன்னொரு கேள்வி. ஆனால் இன்னொரு உங்களுக்கு வரைபடத்தையும் காட்டுறேன் நான். வெனிசுலா மீது அமெரிக்காவுடைய வரைபடங்கள், சேட்டலைட் ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே எந்தெந்த பகுதியில் அதிகமாக இருக்குன்றது நீங்கள் பாருங்கள். முழுக்க முழுக்க வெனிசுலானுடைய அந்த கோல்டன் ஆயில் ரிஃபைனரி அங்கே தான் இவங்க மோஸ்ட் ஆப்ஜெக்டட் வியூவாக இருக்குது, அதாவது அவங்க சேட்டலைட்டட் வியூவாக இருக்குது. அப்புறம் அந்த கிராஸ் லைட் கொலம்பியா பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராஸ் லைட் பக்கத்தில் அந்த எல்லை பகுதியில் எப்படி ஊடுருவலான்ற மாதிரியும் இது எல்லாமே ரீசெண்டாக அவங்களுடைய ஆயில் ரிஃபைனரியிலிருந்து மீதி மற்ற பகுதி எல்லாமே மெயின் பவர் பிளான்ட் எங்கே இருக்குன்ற விசிபிலிட்டிஸ் எல்லாமே அடிக்கடி நோட் பண்ணி வைத்திருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். பேப்பர் அப்படின்ற ஒரு சேனல் வந்து வெளியிடுவாங்க. இவங்க இந்த சேட்டலைட் ஆக்டிவிட்டியை வைத்து முழுக்க முழுக்க கண்காணிப்பினுடைய வளையத்தில் வந்திருக்கிறது வெனிசுலா. குறிப்பாக ஆயில் ரிஃபைனரி ஒன்று திருட போகிறாங்க, இல்லை தாக்கல் நடத்த போகிறாங்கன்ற கோணத்தில் காட்டுறாங்க. இது அங்கே இருக்கக்கூடிய முழுமையான தகவல். அடுத்து கொஞ்சம் தள்ளி வந்தோம் அப்படின்னா கத்தாருடைய PM இன்றைக்கி ஒரு சிறப்பு பேட்டி ஒன்று கொடுத்தாரு. அந்த பேட்டியில் காசாவுடைய ரீபில்ட் பண்ணுவதற்கான ஃபண்டு நாங்கள் கொடுக்க மாட்டோன்றதை வெளிப்படையாக அனௌன்ஸ் பண்ணிட்டார். காரணம் என்ன? ஒரு தாக்குதல் ஒரு நாடு மீது நடத்தப்படுகிறது, அந்த நாட்டு நம்ம மறுபடி மறுபடியும் ஃபண்டிங் கொடுக்குறோம், ஃபண்டிங் கொடுத்து கட்டிகிட்டே இருந்தோம் அப்படின்னா அப்போ நடத்துகிறவங்களுக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்கறது? யார் தாக்கல் நடத்துனாங்களோ அவங்க தான் இதை கட்டி கொடுக்கணும். ஃப்ளாட் ஆகுது, பணம் கொடுக்குறோம், கட்டுறாங்க, தாக்கல் நடத்துகிறாங்க. இதே ரெப்புடேஷனாக இருந்தால் அப்போ என்ன ரெஸ்பெக்ட் இருக்குன்றாங்க. ரஷ்யா உக்ரைன் வார் எடுத்துக்கோங்க, ரஷ்யாவுடைய சொத்துக்களை முழுமையாக முடக்கிட்டு இங்கே கட்டணுன்றாங்க, அதுவே தப்பு தான். ஏன்னா அது வார், ரெண்டு பக்கமும் தாக்கல் நடக்குது, அதனால் இரண்டு பக்கமும் இழப்புகள் இருக்குது. ஆனால் அது வேறு, ஆனால் இது வேறு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறார். அப்போ கத்தார் இனி காசாவுக்குள்ளார ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்கோ இல்லை மறுகுடியமர்த்தல் பண்ணுறதுக்கான சிங்கிள் பைசா கூட ரிலீஸ் பண்ண மாட்டாங்க, அது முழுக்க முழுக்க இஸ்ரேல்கிட்ட தான் வாங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இவ்வளோ டென்ஷனாக பேசுகிறாங்களே, இஸ்ரேல் மீது ரொம்ப வெறித்தனமாக இருப்பாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கி கூட என்ன சொன்னாங்கன்னா, நியூயார்க்கில் கத்தாரும் இஸ்ரேலும் மிகப்பெரிய அளவுக்கான பேச்சுவார்த்தை போயிட்டுருக்குன்ற ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க. சரி, இப்படி தான் இருந்தோம் அப்படின்னா உங்களுக்கு இஸ்ரேல் மீது இருக்கக்கூடிய அந்த கோபம் நிறையா இருக்குமே அப்படின்னு கேட்கப்பட்டதுக்கு கத்தார் PM என்ன சொன்னார்னா, இப்போ ரீசெண்டாக கூட இஸ்ரேல் வந்து கத்தாரில் இருக்கக்கூடிய ஹமாஸுடைய தலைவரை வந்து ட்ரோன் தாக்குதல் மூலிமா கொன்னுட்டாங்க இல்லையா, பயங்கரமான கோபமாக அப்படி இஸ்ரேல் பிரித்து மேஞ்சலாம் தான் இருந்தாங்களாம். அப்போ அதை ட்ரம்ப் ஓடி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணாராம். ஃபீல் பண்ணி எனக்காக நீங்கள் கொஞ்சம் கோவப்படாதீங்க, கொஞ்சம் அமைதியாக இருங்க, நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேலை வந்து கொஞ்சம் அவர் கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வந்து கடுமை பண்ணதுனால தான் நாங்கள் அந்த கோபத்தை தணிக்க வேண்டியதாக இருக்குது, இல்லைன்னா கண்டிப்பாக நடவடிக்கை பெருசாக இருந்திருக்கும், முழுக்க முழுக்க அமெரிக்காவுக்காக மட்டுமே நாங்கள் அமைதியாக இருந்தோன்ற ஒரு வார்த்தையை வந்து சொன்னார். ஸோ அந்த வார்த்தையை ப்ளீஸ் நோட் பண்ணிக்கோங்க. கத்தார் இஸ்ரேலுக்கான ஒப்பந்தங்கள் நெருங்குகிறதா அப்படின்ற இன்னொரு ஆங்கிள்லையும் பார்க்கலாம் இன்றைக்கி அவர் கொடுத்த சிறப்பு பேட்டியில். அடுத்து நம்ம இந்த வீடியோ நிறைவு பகுதியில் வந்து போனோம். கிட்டத்தட்ட சைனீஸ்னுடைய ஒரு நேஷ்னல் சிட்டிசன், இப்போ ரீசெண்டாக நம்மளுக்கும் சைனீஸுக்கும் ஒரு சில இஷ்யூவில் வந்து நம்ம வெளியிட்டிருக்கோம். அதாவது அவங்க நம்ம நாட்டுக்குள்ளே டூரிஸ்ட் சொல்லலாம், நம்ம அவங்க நாட்டுக்குள்ளே போகலான்றது ஒன்று விட்டுருக்கோம் இல்லையா. நவம்பர் 19ஆம் தேதி அந்த டூரிஸ்ட் வந்து என்ன பண்ணுறாரு, நான் இந்தியாவுக்குள்ளே போகிறது புத்திஸ்ட் சைட்டு, எங்கெல்லாம் புத்தர் இருந்தார்ன்ற சைட்டுக்காக தான் நான் வந்து இந்தியாவுக்குள்ளே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு விசாலாம் வாங்கிட்டு, ஆனால் இவரோட ஆக்டிவிட்டி ஃபுல்லாக காஷ்மீர் பக்கம் தான் இருந்ததாம் கம்ப்ளீட்டாகவே. அதனால் ஒரு போய் கழுத்தை பிடிக்குமா பிடிச்சாடா, சைனீஸ் இங்கே என்ன பண்ணுற, வேலை என்ன, எங்கே வந்த நீ, புத்தர்னுடைய சைட்லாம் பார்க்க வந்தியா, ஆனால் என்னங்க காஷ்மீர் பக்கம் என்ன பண்ணிகிட்ருக்க, எல்லை பகுதியில் என்ன பண்ணிகிட்ருக்குன்னு சொல்லிட்டு பிடிச்சி டீடைன் பண்ணியிருக்காங்களாம். இனி நம்ம வெளில உள்ள விட்டோம்னா இது மாதிரி சம்பவங்கள் நடக்குமா அப்படின்னு இன்னொரு கேள்விக்குறியை வைத்தரலாம் நம்ம. அப்புறம் ட்ரம்ப் அவர்கள் தனது வரி மூலமாக பெரிய அளவுக்கு நிதியெல்லாம் வசூல் பண்ணார் இல்லையா. ஐ மீன் ஒவ்வொரு நாடுகளுக்கும் 20% 30%லாம் வரி விதிச்சார் இல்லையா. அந்த வந்த ஃபண்டில் விவசாயிகளின் தீர்வை போப்பதற்காக, அதாவது அந்த குறைகளை போப்பதற்காக 12 பில்லியன் ஃபார்மர்ஸுக்கான எய்டு பேக்கேஜ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாராம். இது அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மை பயக்கொன்ற மாதிரி வந்து சொன்னாங்க. ஐரோப்பா நாட்டுக்குள்ளாரு அகதிகளை இனி உள்ளே விடலை அப்படின்னா ஹங்கேரி நாடு 500 மில்லியனுக்கு மேலே நாங்கள் ஃபைன் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. ஹங்கேரிக்குள்ளார ஹங்கேரிக்கும் ஐரோப்பாவுக்கும் மிகப்பெரிய வார்த்தை மோதல் வந்திருக்கிறது. அதனால் ஹங்கேரி என்ன சொன்னாங்கன்னா, இந்த டப்ளின்ற ஒரு நாடு ஐரோப்பாவுக்குள்ளார ஒன் ஆஃப் the world safest கண்ட்ரியாக 2003 இருந்தது. ஆனால் இன்றைக்கி ஒன் ஆஃப் the வேர்ல்டுலேயே ரொம்ப டேஞ்சரஸ் கண்ட்ரியாக இருக்குது. எல்லாத்துக்கும் யார் காரணம்? இந்த மைக்ரன்ஸ்னால தான் காரணம். நீ என்னை என்ன பண்ணாலும் சரி, நான் அகதிகளை உள்ளே விட மாட்டேன்றாங்க. தொடர்ந்து ஐரோப்பாவுக்குள்ளே இருக்கக்கூடிய பிளவுகள், அப்படியே அந்த நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பூதாகரமாக வெடித்து கொண்டிருக்கிறது அப்படின்னு ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். ஃபைனலாக நான் இந்திய தகவலோடய முடிக்கிறேன். இது வந்து கோவாவில் நடந்தது. நீங்கள் வந்து நடனத்தை பார்க்காதீர்கள், மேலே உள்ளோடைய ரூப் சீலிங்கில் திருப்பி சொல், நடனத்தை பார்க்காதீங்க, உள்ள கருத்தை பாருங்கள். பின்னாடி வந்து அந்த ரூஃப் சீலிங்கில் பாருங்கள், நெருப்பு மாதிரி ஒரு கேஸ் மாதிரி எக்ஸ்போஸ் ஆகும், அங்கேருந்து ஒழுக ஆரம்பிக்கும். இது கோவாவில் ஒரு நைட் கிளப் ஒன்று, நைட் கிளப்பில் ஏற்பட்ட தீ விபத்து. தீ விபத்தில் ஆரம்பத்திலே கண்டறிகிறாங்க. இருந்தாலும் அப்படியே மெல்ல மெல்ல அது பரவி என்ன ஆயிடுச்சு அப்படின்னா 25 பேர் பக்கம் இறந்து போயிட்டாங்க. 25 பேர் பக்கம் இறந்து போயிட்டாங்க. நிறைய பேர் வந்து தீக்காயத்தால் மருத்துவமனையில் அனுமதிச்சிருக்காங்க. ஸோ ஒரு நைட் கிளப்பில் இந்த அளவுக்கு திடீர்னு இறப்பது என்பது பெரிய விஷயம். அது வழக்கமாக இப்போ நியூ இயர் நெருங்க நெருங்க என்ன ஆகும் அப்படின்னா இந்த மாதிரி நைட் கிளப்பெல்லாம் வந்து நிறைய கூட ஆரம்பிப்பாங்க. நிறைய ஒரு மாதிரி சேஃப்டி ப்ரோட்டோக்காலில் வந்து இருந்துருவாங்க. அதுவும் கோவாலாம் பார்த்தோம்னா ஃபாரினர்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடியது, மற்ற ஸ்டேட் அதிகமாக இருப்பாங்க. அதனால் இந்த தீ விபத்து வந்து மிகப்பெரிய அளவுக்கான ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. அந்த பஞ்சாயத்து இயக்குனர், செயலாளர், மாநில மாசு கட்டுப்பாட்டு வாரிய உறுப்பினர் எல்லாத்தையும் வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. 2023 தொடங்கப்பட்ட இந்த நைட் கிளப் வந்து அதுக்கப்புறம் பெரிய பர்மிஷன் வாங்கலன்றாங்க. ஸோ இது கோவாவுக்குள்ளார மிகப்பெரிய ஒரு பிரளயத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. மிகப்பெரிய ஒரு தீ விபத்து, கிட்டத்தட்ட 25 பேர் இறந்து போயிட்டாங்க. மேபி அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. ஃபைனலாக என்னுடைய ஆதங்கத்தோடு ஒன்று முடிச்சுக்கிறேங்க. இந்த ஒரு நியூஸ் இன்றைக்கி பார்த்தேன். கடன் நிறுவனங்களுக்கு தமிழக அரசு கிடுக்கு புடி. கடன் வழங்கும் நிறுவனங்கள் 4 லட்சம் ரூபாய் வரையிலான கடன்களுக்கு மக்களிடமிருந்து எந்த பிணையும் பெறக்கூடாது. அதுவும் இல்லாமல் இந்த மகளிர் சுய உதவி குழுக்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் 10 லட்சம் வரையிலான கடன்கள் கிடையாதுன்றாங்க. ஐயா, நம்ம பேங்க்கில் போயிட்டு ஒரு 10,000 ரூபாய் நம்ம லோன் வாங்கினாலும் என்ன பார்க்குறாங்க? சிபில் ஸ்கோர் பார்க்குறாங்க. சிபில் ஸ்கோர் இருந்தால் மட்டும்தான் நம்ம லோன் வாங்க முடியும். இந்த மாதிரி ஒரு 2 லட்சம் 3 லட்சம் வாங்கி பேங்க் வந்து எந்த கிடுக்குப்பிடியும் கேள்வியும் கேட்காம நம்மளுக்கு லோன் கொடுத்துட்டாங்கன்னா நம்ம கட்டலைன்னா நம்ம வாழ்நாளில் எப்பவுமே கடனே வாங்க முடியாது. இல்லை இந்த சிபில் ஸ்கோர் இல்லாத கடன் எங்கே வாங்க முடியும்னு சொல்லுங்கள், நான் கூட வாங்க தயாராக இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பேங்க்கு காசை கொடுத்துட்டு கடைசி கடைசியில் இது எப்படி எனக்கு சாத்தியம் தெரியல. இல்லை மாநில அரசுக்குன்னு தனிப்பட்ட முறையில் ஏதாவது கடன் வரம்புகள் பேங்குகளில் லிங்க் இருந்து ஏதாவது கிடைக்குமா, எனக்கு என்னன்னு புரியல. மகளிர் மன்றத்துக்கு கொடுக்கப்படுகிற ஃபண்டே கூட எந்த நிபந்தனையும் இல்லாமல் கொடுக்கப்படுகிற நிதிகள் சரியாக கட்டப்படாத எந்த அக்கௌண்ட்டாக இருந்தாலும் சரி உடனே முடக்கிடுறாங்க. உங்கள் அக்கௌண்ட்டில் 10 பைசா போட்டால் கூட எடுத்துடுறாங்க. நாளைக்கு ஃப்யூச்சரில் நம்ம அக்கௌண்ட் இல்லாமல் நம்ம எந்த லைஃப்பை கிடக்கிறது பெரிய பெரிய ரிஸ்க்கு. இல்லை மாநில அரசோட கேரண்டியில் ஏதாவது அக்கௌண்ட்டில் கொடுக்குறாங்களான்னா சொல்லுங்கள், எனக்கு புரியல. இந்த ஸ்டேட்மெண்ட் மட்டும் எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. 4 லட்சம் வரையிலான கடன்களை வந்து மக்கள்கிட்ட எந்த பிணையுமே இல்லாமல் நீங்கள் வந்து ஓவராலாக கடன்களை கொடுக்கலான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஐயா சிபில் ஸ்கோர் தாங்க ஐயா முக்கியம். மாநில அரசு எங்களுடைய சிபில் ஸ்கோர் ஏதாவது எடுத்துக்கிட்டு பண்ண முடியுமா பாருங்கள். இல்லைன்னா இந்த டைலாக் எனக்கு கொஞ்சம் வேஸ்ட்டாக தோணுச்சு, வேறு ஒன்றும் இல்லை. அதாவது இந்த கடன் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நிறைய பேர் உங்கள் பேங்க் அனுபவம் இருக்கும். சிபில் ஸ்கோர் அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் சும்மா ஒரு சின்னதாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சிபில் ஸ்கோர் இல்லை அப்படின்னா 600 கீழே 500 கீழே இல்லை அப்படின்னா நம்மளால் 10 பைசா பேங்க்குக்கிட்ட நெருங்கவும் முடியாது. அது யார் எந்த கேரண்டி கொடுத்தாலும் சரி, அதுக்கப்புறம் தான் கடன் வாங்குற பிரச்சனையாக இருக்குது. எனக்கு புரியல அது எப்படின்னு எனக்கு விளக்குங்க. ஸோ இன்றைக்கி ஒரு தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.